Welcome back to our channel. So நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய நெஞ்செரிச்சலுக்கான வீட்டிலேயே செய்யக்கூடிய ஏழு சூப்பரான டிப்ஸை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் வீடியோ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆல் என்ற ஆப்ஷனுக்கும் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்களும் வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ ஏழு டிப்ஸ் வந்து நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கர்ப்ப காலத்தில் ஃபஸ்ட்டு என்ன மாதிரி எதனால் வந்து நெஞ்செரிச்சல் வருது அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நெஞ்செரிச்சல் வர்றதுக்கான ஒரு ரீசன் வந்து நமக்கு வந்து pragnancy டைமில் ஹார்மோன் சேஞ்சஸ் வரும். ஸோ ஹார்மோன் சேஞ்சஸ்னால தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெஞ்செரிச்சல் வருது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கர்ப்பப்பையில் பாப்பா வந்து உட்காரும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட வயிறோட பகுதி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அது மாதிரி குறையும் போதும் நமக்கு வந்து நெஞ்செரிச்சல் வரலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய மருந்து மருந்துனாலையும் நமக்கு நெஞ்செரிச்சல் வரலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய பொருள், அதாவது உணவுப் பொருட்கள் மூலியமாகவும் நமக்கு நெஞ்செரிச்சல் வரலாம். இந்த வகையால் தான் நமக்கு நெஞ்செரிச்சல் வந்து வருது. ஸோ இது மாதிரி எனக்கும் வந்து pragnancy டைமில் வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், பேபிஸ்க்குமே நெஞ்செரிச்சல் இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் நான் இதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணினேன். அதனால் நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்துடலாம் இஞ்சி. இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ரெமெடி. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்டரும் வந்து சஜஸ்ட் பண்ண ஒரு இதுதான். என்ன அப்படின்னா நமக்கு வாமிட் வருது அப்படின்னாலும் சரி, வயிறு வலி அப்படின்னாலும் சரி, ஜீரணசக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் சரி, நெஞ்செரிச்சல் இருக்குது அப்படின்னாலும் சரி, இந்த இஞ்சி வந்து சூப்பரான மருந்து. ஸோ இஞ்சி வந்து கொஞ்சம் வெத வெதப்பான தண்ணியில் வந்து கொஞ்சமாக தட்டி போட்டுட்டு அதை வடிகட்டி குடிங்க. அந்த டைமுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் அப்படியே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா ஒரு பழங்கள்னாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்செரிச்சலை கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த எந்தெந்த பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், கொய்யா பழத்தில் நிறைய அந்த மாதிரி நெஞ்செரிச்சலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆசிட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெர்பல் டீ வந்து நம்ம போட்டு குடிக்கலாம். ஸோ ஹெர்பல் டீ எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி புதினாவை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அதை வந்து கொஞ்சம் தண்ணியாக, அதாவது ஒரு கிளாஸ் தண்ணியை அரை கிளாஸ் தண்ணியாக ஆனதுக்கப்புறம் இறக்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் வந்து ஒரு கால் லெமன் எடுத்துக்கோங்க. அதை ஜூஸாக போட்டுட்டு நெக்ஸ்ட் அதில் கொஞ்சமாக ஒரு ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா சால்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி நீங்கள் வந்து குடிங்க. ஸோ அதுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து நெஞ்செரிச்சல் வரும்போது எழுந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து நீங்கள் நடங்க. நடந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நெஞ்செரிச்சல் வந்து கண்ட்ரோல் ஆகும். நார்மலாகவே பார்த்திங்கன்னா pragnancy டைமில் நடக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து இருக்கிறதுனால நம்ம சாப்பிடும் போது அது வந்து ஜீரண சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம நல்லா நடக்கும் போது நல்ல ஒரு ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம pragnancy டைமில் நார்மல் டெலிவரிக்கும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நடக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் நெஞ்செரிச்சல் வரும்போது நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் நடக்கலாம், ஆஃப் அன் ஹவர் நடக்கணும்னு அவசியம் இல்லை. டென் மினிட்ஸ் நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெஞ்செரிச்சல் குறையும். நெக்ஸ்ட்டு ப்ரோபயோட்டிக் ஃபுட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்செரிச்சல் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதெல்லாம் பண்ணியும் எனக்கு வந்து நெஞ்செரிச்சல் கம்மியாகலை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு டாக்டரை தான் பார்க்கணும். ஸோ டாக்டரோட கன்சல்டிங் பிரகாரம் ஸோ அவங்க கொடுக்குற டேப்லெட்டோ இல்லை மருந்தையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு நெஞ்செரிச்சல் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபாலோ பண்ண பண்ணியும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா மட்டும் நீங்கள் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இதில் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். சாரி, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் என்னால் முடியிற அளவுக்கு நான் வந்து எல்லாமே சர்ச் பண்ணி நான் உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.